பொள்ளாச்சி பாலியல் வன்முறை நிகழ்வுகள் மானுடத்தை நேசிக்கும் மனசாட்சி உள்ள எவரையும் ஒழுக்கி விடுகின்றன என்பதே உண்மை. அந்த காட்சியில் தோன்றுகின்ற அந்த அபல பெண்ணின் கதறல் அந்த கயவர்களின் அருவருக்க தகுந்த ஆதிக்க சிந்தனையை மட்டுமல்ல, அத்தகைய ஆதிக்க சிந்தனையை அதனுடைய ஆணிவேரை அறுத்தறிய வேண்டும் என்கின்ற ஆவேசத்தை நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அது ஏற்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. அந்த காட்சி நாம் ஒரு நாகரிக சமூகத்தில் இருக்கின்றோமா என்கின்ற ஐயப்பாட்டை மட்டுமல்ல, அது வெட்கி தலைகுனியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதே உண்மை. இந்த சம்பவத்தின் மூலம், இந்த பாலியல் வன்முறை நிகழ்வு மூலம் நாம் அறிவது என்னவென்றால், இந்த சமூகத்தில் சரிபாதியாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். நம்முடைய அன்பு காட்டக்கூடிய அன்னையாக, அரவணைக்கும் துணைவியாக, ஆசைக்குரிய மகளாக, மருமகளாக, அக்காவாக, தங்கையாக, அத்தையாக, பாட்டியாக, இப்படி ஒப்புயர்வற்ற உறவு பிம்பங்களாக கருதப்பட வேண்டிய இந்த பெண்களை வெற்று பொழுதுபோக்கு அம்சமாக, போகப் பொருளாக கருதக்கூடிய அந்த போக்கு மாற்றப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அடிப்படையில் நம்முடைய சமூகத்தில் குறிப்பாக பெற்றோர்கள் கற்பிதங்களையும் கட்டுப்பாடுகளையும் பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமே அளிப்பதை விட்டுவிட்டு நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கும் தங்களுடைய அணுகுமுறையில், குறிப்பாக பெண் பிள்ளைகளை அவர்களை நோக்கிய அந்த அணுகுமுறையில் ஆரோக்கியமான கண்ணியமான அணுகுமுறையை அவர்கள் மேற்கொண்டிட வேண்டும் என்பதை அன்றாடம் நாம் அவர்களுக்கு கற்பித்திட வேண்டும். எனவே பெண்கள் அவர்கள் போற்றி பாதுகாக்க வேண்டிய இந்த சமூகத்தினுடைய மிக முக்கியமான அங்கங்கள். இந்த பாலியல் வன்முறை நிகழ்வுகளில் பங்கெடுத்த எவரும் அதனுடைய வீச்சும் நீச்சும் எப்படியாக இருந்தாலும், குற்றவாளிகள் எவ்வளவு வலிமையானவர்களாக இருந்தாலும் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி பாதிக்கப்பட்ட அந்த அபலை பெண்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்க நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யோடும் முன்னால் முடியும். சக்க சன்னி சன்னித நித மத மன்னி சன்னித சன்னித நித சக உன்னால் முடியும், அட உன்னால் முடியும்.